ஒரு நாள் பொழுதுல கடல் மேலே என்ன நடக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். நம்ம இது மாதிரி வலையெல்லாம் விட்டு முடிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆயிரும். இந்த மாதிரி ஒரு இருட்டான சமயத்தில் வலை விட்றப்ப ரொம்ப கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா தண்ணிக்குள்ளே யாராச்சும் தப்பி தவறி விழுந்தா கூட அவங்கள இந்த மாதிரி ஒரு லைட்டை வச்சு கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமான காரியம். கண்டிப்பாக தவற விட்டுருவோம். அதனால வலையெல்லாம் இது மாதிரி விட்றப்ப ரொம்ப கவனமாக தான் இருப்போம். காலையில் விடிஞ்சதுக்கப்புறம் இது மாதிரி வலை வாங்குறதுக்கு ரெடி ஆயிரும். நம்மள மாதிரியே ஃபிஷ்ஷிங் போட் வந்து பக்கத்தில் நிறைய இருக்கும். இந்த மாதிரி வெளிச்சம் வந்துருச்சு அப்படின்னா, அதாவது காலையில் விடியிற பொழுதுல வலையை வாங்க ஆரம்பிச்சிருவோம். கொஞ்சம் லேட்டாக வாங்கினோம் அப்படின்னா, சின்ன வயசில் இதே கேள்வியை நான் அப்பாட்ட கேட்பேன், ஏன் நீங்கள் ஆறு மணிக்கு வாங்குறீங்க, ஒரு எட்டு மணி ஒம்பது மணிக்கு வாங்கலாம்ல அப்படின்னு. ஆனால் அப்பா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அப்படி வாங்கினோம் அப்படின்னா மீனை வந்து நண்டு கனவா எல்லாமே கடித்து சாப்பிட ஆரம்பிச்சிரும். அதனால இந்த மாதிரி சமயத்தில் நம்ம மீனை வாங்கிடணும், அதாவது வலையை வாங்கிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பையிலேருந்து தான் எனக்கே தெரியும், ஓ அதனால தான் நம்ம இவ்வளோ வெள்ளனையே வலையை வாங்குறோமா அப்படின்னு. இது மாதிரி நம்ம வலையெல்லாம் வாங்கி முடிச்சுட்டு வலையில் கனவா அதே மாதிரி மீன் எல்லாமே வந்ததையெல்லாம் தனித்தனியாக பிரித்து இது மாதிரி வைக்க ஆரம்பிச்சிருவோம். இதுதான் ஒரு நாள் பொழுதுல நம்மளுக்கு கடல் மேலே நடந்துகிட்ருக்கும். நேரம் போக போக பசிக்க ஆரம்பிச்சிரும். ஸோ அதுக்கான வேலைகளையும் பார்க்கணும்ல. ஆனால் நம்மளோட வேலையும் முடிச்சாகணும். சப்ஸ்கிரைபர் உங்களை கண்டிப்பாக ஒரு நாள் கடலுக்கு கூட்டிகிட்டு போவோம். அந்த அனுபவத்தை நீங்களே பேசுங்க, கண்டிப்பாக நாங்கள் பேச மாட்டோம். இதுதான் கடல் மேலே ஒரு நாள் பொழுதுல வேலை இது மாதிரி நடந்துக்கிட்டே இருக்கும். மீன் பிடிச்சிட்டு இருக்கப்பயே நம்மளுக்கு வந்து அந்த மதிய டைம் வந்தது உடனேயே சாப்பாட்டுக்கான வேலையை ஒருத்தவங்க பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. மீன் வந்து நம்ம வீட்டில் வைக்கிற மாதிரி தனித்தனியாக வச்சோம் அப்படின்னா நிறைய நேரம் எடுக்கும். அதனால இது மாதிரி ஒரே பாத்திரத்தில் நண்டு, மீன், அவியலுக்கு தேவையான அந்த காரா இதை வந்து நம்ம அவிச்சிருவோம். சொல்லப்போனால் இந்த அவியல் என்ன அப்படின்னா ஒரு அவசரத்துக்கான சாப்பாடு தான். கடல் மேலே நம்ம வேலை பார்த்துட்டு நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாச்சும் கிடைச்சா போதும்னு சொல்கிற ஒரு சூழ்நிலை இருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் டக்குன்னு நம்மளுக்கு எதாவது சமைக்க முடியும்னு பார்த்தா இந்த மாதிரி மீன் எல்லாத்தையுமே மொத்தமாக வச்சு அவிச்சிட்டோம் அப்படின்னா கஞ்சிக்கு சாப்பாட்டுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி மஞ்சத்தூள் போட்டு அவிச்சிட்டோம் அப்படின்னா அதை வந்து சாப்பிட்றதுக்கு ஒரு எப்படி சொல்கிறது, பசியில் நம்ம கடல் மேலே சாப்பிட்டோம் அப்படின்னா பசியில் ருசி தெரியாதுன்னு சொல்லுவாங்கல்ல, ஆனால் அதுலேயுமே இது அவ்வளோ ருசியாக இருக்கும். ஆனால் கடல் மேலே நம்ம என்ன கண்டிஷன் இருந்தாலும் இப்படி தான் போய்கிட்டு இருக்கோம். இது மாதிரி நம்ம சாப்பாட்டையெல்லாம் முடிச்சுட்டு வலையை வந்து கழிக்க ஆரம்பிச்சிருவோம். கரையை போகிறப்ப வலையை கழிச்சிட்டு வலையை ஏற்ற ஆரம்பிச்சிருவோம். அடுத்த நாள் பொழுதுக்கு நம்மளோட வலையை ரெடியாக வச்சுருக்கணும். அண்ணன் தான் கடலுக்கு போயிருந்தான். கடைசி வரை எங்கே இருந்தானுமே தெரியலை. இப்போ தான் ஆளே தெரிகிறான். அதுவும் அணியத்தில் உட்காந்துருக்கான். ஃபஸ்ட் டைம் இது மாதிரி கொஞ்சம் பெரிய வீடியோ இப்போ தான் போஸ்ட் பண்ணுறோம். நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணலாம். தயவு செஞ்சு நீங்கள் வாய்ஸ் கொடுக்க வேண்டாம்னு சொன்னால் கூட பரவாயில்ல, எதாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள்.